4 ஆண்டுகளாக பறிமுதல் செய்யப்பட்ட 2000 மது பாட்டில்களை ஜேசிபி எந்திரம் கொண்டு சல்லி சல்லியாக நொறுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது பாதி நெட்டிசன்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையாங்க? அந்த மது பாட்டில்லாம் நீங்கள் வந்து ஏற்றி உடைக்கிறீங்களே, அந்த கண்ணாடி பீஸ் யாரு கால்லையும் குத்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுக்கெல்லாம் அந்த சரக்கு உள்ளே போச்சுன்னா தேவா நான் போதை ஆயிட்டேன்டான்னு பேச மாட்டாங்க. மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜீவராசியை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை, மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய உயிரினத்தையும் மதிக்க மாட்டீங்க. 2000 மது பாட்டில்களை போட்டு இப்படி உடச்சிட்டீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஏன் இதை உடைச்சாங்கன்றதை தெளிவாக பார்ப்போம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பகுதியில் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல்துறையினர் கடந்த 2017 வருஷத்துல இருந்து 2021 அந்த வருஷம் வரைக்கும் பறிமுதல் செய்யப்பட்ட மது பாட்டில்கள் தான் இது. ஸோ ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலத்தில் 500 மது பாட்டிலும் 1500 அரசு மது பாட்டில்களை பறிமுதல் செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட கூட்டி கழிச்சு பார்த்தா 2000 மது பாட்டில்கள். இந்த நிலையில இப்போ மதுவிலக்கு அமல் பிரிவு துணை ஆணையர் பானுவுடைய உத்தரவின் பேர்ல சல்லி சல்லியா நொறுக்குறாங்க. இதுல வேகமாகவும் பரவி வருது. அது மட்டும் இல்லாமல் வாணியம்பாடி மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் தமிழரசியுடைய தலைமையிலான காவல்துறையினர் லாலா ஏரி பகுதிக்கு கொண்டு வந்த 2000 மது பாட்டில்களை ஜேசிபி எந்திரம் கொண்டு சல்லி சல்லியா நொறுக்குறாங்க. ஸோ ஏத்தி சல்லி சல்லியா நொறுக்குனாங்களே, இந்த மது பாட்டிலுடைய ரேட்டு மட்டும் 4 லட்ச ரூபான்னு சொல்றாங்க. பூமாதேவிக்கு 4 லட்ச ரூபாய் ரேட்ல ட்ரீட் வைக்கணுமா? இதையும் பலவீனமா இருக்கிறவங்க அப்புறம் குடிமக்கள் இந்த வீடியோ பார்த்து மனசு கஷ்டப்படாதீங்க, அவங்க எல்லாம் நம்ம நல்லதுக்காக தான் பண்ணியிருக்காங்கன்னு நெட்டிசன்ஸ் கமெண்ட் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. 4 லட்ச ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய 2000 மது பாட்டில்களை ஜேசிபி எந்திரம் கொண்டு அதிகாரிகள் சல்லி சல்லியா நொறுக்கக்கூடிய காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருது. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை தினேஷாகி என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலுடைய சம்பிரதாயத்தை பண்ணுங்க. அதான் லைக், கமெண்ட், ஷேர், Subscribe. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கப்பா. வட்டா.